அனைவருக்கும் இனிய வணக்கம். லண்டன் SRS Tamil வானொலியின் விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் ஈழத்து எழுத்தாளர் டாக்டர் எஸ் பஞ்சகல்யாணியின் இயற்கை சிறுவர் கதைகள் நூல் பற்றி இலங்கையில் வசிக்கும் மூத்த எழுத்தாளர் ரகுவரன் பாலகிருஷ்ணன் எழுதிய அறிமுக கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS Tamil வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விமர்சன அரங்கம். டாக்டர் எஸ் பஞ்சகல்யாணியின் இயற்கை சிறுவர் கதைகள் நூல் பற்றிய ஒரு பார்வை. எழுதியவர் ரகுவரன் பாலகிருஷ்ணன். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. இயற்கை சிறுவர் கதைகள் நூல் பஞ்சகல்யாணியின் ஐந்தாவது சிறுவர் நூலாகும். சிறுவர் கதைகள், சிறுவர் கவிதைகள், சிறுவர் நாடகங்கள் என பரந்த பரப்பில் காலூன்றியுள்ளார் பஞ்சகல்யாணி. இந்த சிறுவர் நூலில் உள்ள 11 கதைகளும் சிறுவருக்கான நற்பண்புகளை எடுத்தியம்புவனவாக அமைந்துள்ளன. இதற்கு அப்பால் கதைகள் சுற்றுச்சூழலுடன் தொடர்பாக அமைந்துள்ளமை இதன் சிறப்பாகும். கடல் ராட்சியம் கதை கடல் சூழலை அறிமுகம் செய்கிறது. அத்துடன் கடல் மாசுபடல் பற்றியும் கூறுகிறது. கடல் குதிரை, கடல் தும்பி போன்றவற்றில் ஆண் விலங்குகளே குட்டிகளை ஈணுகின்றன என்ற விடயத்தையும் சுவைப்பட கூறுகிறது. காட்டில் சில மணிகள் கதையில் காட்டுச்சூழல் அறிமுகப்படுத்தப்பட்டு யானையின் சில இயல்புகள் சுவைப்பட எடுத்து கூறப்பட்டுள்ளது. காட்டு மனிதர்கள், மூலிகை தண்ணீர், தேனும் தினைமாவும் என்பனவும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சூரிய குடும்ப கதை நல்லதொரு முயற்சியாகும். சூரிய குடும்பம் அடங்கியுள்ள கோள்கள் பற்றிய அறிமுகம் சிறப்பானது, அனைவருக்கும் பயனுள்ளது. வித்துக்கள் கதை வித்துக்கள் பரம்பல் பற்றி பேசுகிறது. நீரால் பரம்பல், காற்றால் பரம்பல் பற்றி சிறப்புற கதையின் தேவையோடு கூறப்பட்டுள்ளது. முயல்களில் குழி முயல் என்ற வகை இருப்பதை நான் அறிந்து கொள்ளுகிறேன். குரங்கின் பேராசை கதையூடாக குரங்குகளின் இயல்புகள் மனதில் காட்சி படிமங்களாக வீழ்த்துகிறார். குரங்குகள் பற்றிய தகவல்கள் அருமையாக வெளிப்பட்டு நிற்கிறது. ஓரியும் சங்கும் கதையூடாக மனிதர் கடலட்டை பிடித்தல், வலம்புரி சங்கு, முத்துச்சிப்பிகள், பவளப்பாறைகள் என்பன வாசகருக்கு அறிமுகமாகின்றன. இப்படியே சுற்றுச்சூழலை சிறுவருக்கு அறிமுகப்படுத்துவதில் வெற்றி காணுகிறார் பஞ்சகல்யாணி. ஏனைய சிறுவர் கதை ஆசிரியர்களிடம் இல்லாத சிறப்பு இவரின் சுற்றுச்சூழல் ஈடுபாடாகும்.
இவரின் கதைகள் சிறுவருக்கு மட்டுமன்றி வளர்ந்தோருக்கும் பயனுள்ளதாக சுற்றுச்சூழல் சார்ந்த விடயங்கள் இடம்பெற்றுள்ளன. இயற்கை சிறுவர் கதைகள் என்னை பொறுத்தளவில் அற்புதமான மாறுபட்ட சிறுவர் கதைகள் அடங்கிய நூலாக அமைந்துள்ளது. இந்நூல் இவரின் சிறுவர் கதைகள் நூல்களுக்குள் மகுடம் சூடி நிற்கிறது. அட்டைப்படம் அழகாக இருந்தாலும் விளங்குவதற்கு சிரமம் அளிக்கிறது. பூமி பல நிறங்களுடன் ஒரு பலவானாக காட்டப்பட்டுள்ளது. மகள் புராதனியின் ஓவியங்களோடு வெளிவந்த முன்னைய நூல்களின் அட்டைப்படங்களின் எளிமை இந்த நூலில் இல்லை. மற்றபடி மிகவும் சிறந்த மாறுபட்ட சிறுவர் கதை நூலாக அமைந்துள்ளது. நூலாசிரியருக்கு நல்வாழ்த்துகள். இதுவரை நீங்கள் கேட்டது விமர்சன அரங்கம். டாக்டர் எஸ் பஞ்சகல்யாணியின் இயற்கை சிறுவர் கதைகள் நூல் பற்றிய ஒரு பார்வை. எழுதியவர் ரகுவரன் பாலகிருஷ்ணன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.